மது.
நம்ம இஸ்லாம் மதத்தில் மது குடிக்கூடாது சொல்கிறாங்க. அக்செப்டபுளா not acceptable? Acceptable.
மது அனுமதி இருக்கா இல்லையா?
குடிக்கக்கூடாது. கூடாது. மது, அதை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன் இல்லையா, எதுவெல்லாம் மனிதனுடைய அறிவை பாழாக்குமோ, அவனுடைய சிந்தனையை கெடுக்குமோ, அவனுடைய இயல்பான தன்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்துமோ, அத்தனை உள்ள அனைத்துமே இஸ்லாமில் தடை. அந்த அடிப்படையில் தான் மது. மதுவுடைய தன்மை என்ன? மது உண்டா ஒருத்தனுக்கு என்ன ஆகும்? மது குடித்தவனுக்கு என்ன ஏற்படும்? மயக்கம் உண்டாகும், அதாவது போதை ஏற்படும் இல்லையா? மதுவுடைய தாக்கம் என்ன? போதை. போதை ஏற்பட்ட அவன் என்ன செய்வான்? சுயநிலையை மறந்துடும், தன்னிலையை மறந்து என்ன செய்றான்? அவன் பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் செய்ய ஆரம்பிக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு தீமைக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு காரியம் என்பதனால மதுவை அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். அல் குர்ஆனிலே இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான்? மது என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று. இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், நிச்சயமா மதுவும் சூதாட்டமும், அதே போன்று கற்சிலைகளை வைத்து வழிபடுவதும் அம்புகளை எய்து குறிபார்ப்பதும் அருவருக்கத்தக்க ஷைத்தானுடைய செயல். அதெல்லாம் என்னது? தீய சக்தியா இருந்து கொண்டிருக்கிற ஷைத்தான் உருவாக்கி வைத்திருக்கின்ற செயல்கள். அதன் பக்கம் நீங்க செல்லாதீங்க. வஜ்தனிபூ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காண்டி அவற்றை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அதை விட்டு தூரமாகுங்க. இப்ப மது என்பது நமக்கு ஹராம். அந்த மதுவினால் என்ன செய்யறான்? ஒரு மனிதன் கொலை செய்யக்கூடிய நிலைக்கு போறான், கற்பழிக்கக்கூடிய நிலைக்கு போறான், அநியாயம் செய்யக்கூடிய நிலைக்கு போறான். இப்ப இப்படிப்பட்ட ஒரு அவனுடைய இயல்பான குணத்திற்கு முரணாக அவனை நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் மனிதனுக்கும் கேடு, மனித சமுதாயத்துக்கும் கேடு. இவ்வளவு ஏன் பாட்டில் என்ன எழுதி வச்சிருக்கோம்? நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு தானே எழுதி வச்சிருக்கோம். அதான் அதுக்கு காரணம்.